அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எனது பேர் முகமது சைஃப். நான் 7ஆம் வகுப்பு சனாமதுரி பள்ளியில் படிக்கின்றேன். இன்று என்னுடைய பயான் தலைப்பு மஸ்ஜிதுகளின் மாண்புகள். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. آية وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. قال رسول الله صلى الله عليه وسلم: من بنى مسجدا يبتغي به وجه الله مع الله له مثله في الجنة. யார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக பள்ளிவாசல்களை கட்டுகிறாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்காக சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறார். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்குவதற்காக அவன் தன் வீட்டை நமக்கு தந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் நம் அனைவரும் மீதும் உண்டாக்குவதாக. ஆமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு இந்த பூமியில் மிகவும் பிடித்த இடங்கள் மஸ்ஜிதுகள் ஆகும். ஏனென்றால் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர், நபியே, இந்த பூமியில் மிகவும் சிறந்த இடம் எது என்று கேட்டார். அதற்கு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த பூமியில் மிகவும் சிறந்த இடங்கள் மஸ்ஜிதுகள் ஆகும். மேலும் முஸ்லிம் மக்களின் மிகவும் முக்கிய சின்னங்களில் மஸ்ஜிதுகளும் ஒன்று. ஏனென்றால் நாளை மறுமை நாளில் கேட்கப்படும் முதல் கேள்வி தொழுகை பற்றி தான். அது இங்கு நிறைவேற்றுகிறார்கள். ஜாதி, மதம், இனம் என்ற வேறுபாடு இல்லாமல் கஷ்டமான சூழ்நிலையையும் பொருளும் இடமும் கொடுத்து மஸ்ஜிதுகள் உதவுகிறது. பல மார்க்க மேதைகள் மார்க்க கல்வியை இந்த மஸ்ஜிதில் தான் கற்றுத்தரார்கள். மஸ்ஜிதில் சில கடமைகள் உள்ளது. 1, உலக பேச்சுக்கள் பேசாமல் இருப்பது. 2, தேவையற்ற விஷயங்கள் செய்யாமல் இருப்பது. 3, மஸ்ஜிதுக்குள் ஏதாவது அசுத்தத்தை கண்டால் அதை சுத்தம் செய்வது. 4, மஸ்ஜிதுக்குள் தொழுகை நேரத்திற்கு முன்பே சேருவது. 5, மஸ்ஜிதிலிருந்து வெளியே கிளம்பும் போது மீண்டும் எப்போது பள்ளிக்கு செல்வோம் என்று நம் மனதும் துடிக்க வேண்டும். அதாவது நீரிலிருந்து மீனை பிரித்து விட்டால் அது துடிக்கும் அல்லவா? அதை போல் நாம் பள்ளிவாசலிருந்து வெளியே வந்தால் மீண்டும் எப்போது பள்ளிக்கு செல்வோம் என்று நம் மனதும் துடிக்க வேண்டும்.
பள்ளிகளுடன் அதிகமாக தொடர்பு இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நாளை மஹ்ஷர் மைதானத்தில் சுற்றி எங்கும் நிழல் இருக்காது. சூரியனின் கடுவெப்பத்திலிருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது. அந்த நிழலை பலரும் தேடுவார்கள். அங்கு அல்லாஹ்வின் அர்ஷ நிழலை தவிர வேற எந்த நிழலும் இருக்காது. அதில் 7 விதமான நபர்கள் மட்டுமே பங்கு பெறலாம். அதில் ஒருவர் மஸ்ஜிதுகளுடன் அதிகமாக தொடர்பு இருப்பவர். وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا. மேலும் இந்த மஸ்ஜிதுகள் எல்லாமே அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. இதை காப்பது நம் மீது கடமை. ஆக சண்டை போடுவது, விளையாடுவது, உலக பாடல்கள் பாடுவது எதுவும் இருக்கக்கூடாது. மஸ்ஜிதுகளை நமது தொழுகைகளாலும் குர்ஆனை ஓதுவதாலும் தஸ்பீகளை செய்வதால் நமது மஸ்ஜித் செழிப்பாக்கி நமது மறுமை வாழ்க்கையும் செழிப்பாக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆகிரு தாவா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு கைரன் கஸீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.